ஔவையார் அருளிய விநாயகர் அகவல். இந்த அகவலை பாடினால் கணபதியின் திருவடி அருள் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், பக்தி கிடைக்கும், யோக பயிற்சி கைகூடும், குண்டலினி சக்தியும் கைகூடும்.
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் ஓம் கணபதி ஓம், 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 ஓம் ஓம் கணபதி ஓம்.
சீதக்களப செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பல இசை பாட பொன் அரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் பேழ முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரும் புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் இரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதன் ஈன்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளந்தனில் புகுந்து. குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து.
தலமுறு நான்கும் தந்தென கருளி மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்பல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான் எழுப்பாம்பின் நாவில் உணர்த்தி. குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலான் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷமும் எண்முகமாக இனிதென கருளே. புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியெட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தி நிற்கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லாம நோலையும் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில். எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலை கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தெனை ஆண்ட வித்தக விநாயக விரைக்கடல் சரணே. வித்தக விநாயக விரைக்கழல் சரணே.
உங்களின் ஆன்மீக யாத்திரை பயணங்களுக்கு யாத்திரை டாட் காமுடன் இணைந்திடுங்கள். Call nine double four five seven six double zero double zero.
Premium quality பித்தளை விளக்குகள் மற்றும் சிலைகள் வாங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட், சென்னை கொட்டிவாக்கம் மற்றும் அம்பத்தூரில். மக்கள் கிளினிக், லஸ் சர்ச் ரோட், காவிரி மருத்துவமனை மற்றும் ஆஞ்சநேயர் கோவில் எதிரில். டாக்டர் கட்டணம் ரூபாய் நூறு மட்டுமே. Call nine five eight five one seven seven double nine three. தங்கத்தரத்தில் உலக சாதனை. பொற்கொள்ளர் மாமணி விருது பெற்ற M G M silvers and gems Chidambaram. Original ராசிக்கற்கள், கருங்காலி, ஸ்படிகம், தேவதாரு, துளசி, சந்தன மாலைகள் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனைக்கு தொடர்பு கொள்ளவும்.
Table decor, wall decor, fountains, clock போன்ற தரமான அனைத்து வகையான வீட்டு அலங்கார பொருட்கள், கைவினைப் பொருட்கள் வாங்க Mudras, Velachery, Chennai. Call seven three nine five nine three nine five nine one.